அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகளார் நகைத்த நகைச்சுவைகள் என்ற தலைப்பில் சில தகவல்களை உங்களிடம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். அண்ணல் நபிசல் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள், துன்பங்கள் என்றாலும் அவைகளுக்கு மத்தியில் அந்த நகைச்சுவை உணர்வுக்கு அவர்கள் மதிப்பளித்து வந்தார்கள். தீர்ப்பு நாளில் நடக்கும் பல சம்பவங்களை சஹாபாக்களிடம் நபிசல் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதில் ஒன்று, மறுமை நாளிலே ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான், இறைவன் முன் கொண்டு வரப்படுவான். இறைவன் சொல்வான், இந்த மனிதன் செய்த சிறுபாவங்களை இவனுக்கு எடுத்து காட்டுங்கள் என்று கூறுவான். அப்பொழுது அவர் எங்கெங்கே என்னென்ன சிறுபாவம் செய்தாரோ அதெல்லாம் அவர் முன் எடுத்து காட்டப்படும். அப்பொழுது அந்த மனிதன் சிறுபாவங்கள் எல்லாம் இப்படி எடுத்து காட்டப்படுகிறது, பெரும்பாவங்களும் இருக்கின்றது, அதையும் எடுத்து காட்டினால் நம்முடைய நிலைமை என்னவாகும் என அந்த மனிதன் அஞ்சுவான். அப்பொழுது இறைவன் கூறுவான், உனது சிறுபாவங்களெல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு விட்டன, அவன் செய்த ஒவ்வொரு சிறுபாவத்திற்கும் ஒரு நன்மையை எழுதுங்கள் என இறைவன் உத்தரவிடுவான். அவனுடைய பெரும்பாவங்களை அவனை விட்டும் நீக்கிவிடுங்கள் என இறைவன் கூறுவான். உடனே அந்த மனிதன் தன்னுடைய அந்த ஆசையில், அப்படியானால் நான் பெரும்பாவங்களெல்லாம் செய்திருக்கின்றேனே, அதெல்லாம் இங்கே எடுத்து காட்டப்படவில்லையே என்று அந்த மனிதன் அந்த ஆசையிலே கூறுவான். பெரும்பாவங்களை பற்றி இறைவனே கேட்காத போது ஆனால் அவன் அந்த ஆசையின் வெளிப்பாடால் அப்படி அவன் பேசுவான். இந்த சம்பவத்தை சொல்லி காட்டும்போது அந்த மனிதனை நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டார்கள். அதே போன்று இன்னொரு சம்பவம் இருக்கின்றது. ஒரு மனிதருக்கு தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது. ஆனால் ஒழு செய்வதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. ஒழு செய்வதற்கு தண்ணீர் கிடைக்காததால் அவர் அந்த மண்ணை தொட்டு ஒழு செய்யக்கூடிய, தயமம் செய்யக்கூடிய அந்த முறையும் அவருக்கு தெரியவில்லை. உடனே அவர் என்ன செய்கிறார்? மண்ணில் படுத்து புரளுகிறார். மண்ணில் படுத்து புரண்டு அதை தயமம் செய்து விட்டதாக அவர் கருதுகிறார். இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒழு செய்ய தண்ணீர் கிடைக்கவில்லை, தயமம் செய்யும் முறை தெரியவில்லை, நான் மண்ணில் புரண்டேன், மண்ணில் புரண்டு தயமம் செய்தேன் என்று அவர் சொல்கிறார். இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டார்கள். பிறகு தயமம் சொல்லும் முறையை அவருக்கு சொல்லி காட்டினார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே நகைச்சுவை உணர்வு மிக்க சிறிய சிறிய சம்பவங்கள், என்னதான் அவர்கள் சோதனை, பசி, பட்டினி, போர்க்களம் என அவர்கள் வாழ்ந்தாலும் நகைச்சுவை உணர்வுக்கு அவர்கள் மதிப்பு கொடுத்து வந்தார்கள். அத்தகைய நபியின் சுன்னத் பிரகாரம் நாம் வாழக்கூடியவர்களாகவும் இறை கட்டளைப்படி வாழக்கூடியவர்களாக நல்ல மக்களாகவும் நாம் வாழ்ந்து இருஉலகிலும் இறை அருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.